அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்று முதல் இன்று வரை இன்னும் கியாமத்து வரை எந்த ஒரு மனிதராலும் குறை சொல்ல முடியாமல் வாழ்ந்தவர்கள் என்றால் அது அன்னலார் பெற்றெடுத்த புதல்வி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை ஆய்வு செய்த பொழுது அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பத்து பாகங்களாக பிரித்து நாம் பார்க்க போறோம். அதுல முதல்ல அவர்களுடைய பிறப்பு, இரண்டாவதாக அவர்களுடைய சிறு வயது, மூன்றாவதாக அவர்களுடைய திருமணம், நான்காவதாக அவர்களுடைய குடும்பவியல், ஐந்தாவதாக அவர்களுடைய தாய்மை, ஆறாவதாக அவர்களுடைய கல்வி ஞானம், ஏழாவதாக அவர்களுடைய விருந்தோம்பல், எட்டாவதாக அவர்கள் சமூகத்தில் பட்ட கஷ்டம், ஒன்பதாவதாக அவர்களிடம் இருக்கும் ஹயா என்னும் வெட்க குணம், பத்தாவதாக அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த இறுதி நாட்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பத்து பாகங்களாக பிரித்து இதில் இருக்கும் சில முக்கிய சம்பவங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறோம். இதை பற்றின முழு வீடியோக்கள் நீங்க பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதை பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.